செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை காலை பொழுதில் செய்தி தொகுப்பு நேரலையோடு நாம் இணைந்திருக்கிறோம். இன்றைய தினமும் செய்தி தொகுப்பு நேரலையை நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கு. ராஜாங்க அமைச்சர்களுக்கு சலுகைகள் கிடைக்காது, அவர்கள் வந்து ஒரு தியாக மனப்பான்மையோடு வேலை செய்ய வேண்டும் என்றுதான் முதல்ல சொல்லப்பட்டது. இப்போ அவர்களுக்கு கிடைக்கிற சலுகைகள் என்ன அப்படிங்கிற ஒரு தகவல் ஒன்று மௌபிம பத்திரிகையில் இன்றைய தினம் பிரசுரமாகி இருந்தது. அதுல முதல்ல சொல்லப்பட்டிருக்கு, அவங்களுக்கு அமைச்சுக்கள் வழங்கப்படாது, இருக்கிற அமைச்சுக்கள்ல வந்து அவங்க செயற்படலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில சலுகைகள் இருக்கு, அது குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். 11 அதிகாரிகள் வரை ஒவ்வொரு ராஜாங்க அமைச்சரும் அவர்களுக்காக நியமித்துக் கொள்ளலாம். ஒரு உதவியாளர், அது மாதிரி ஒரு சாரதி, அது போல ஒரு முகாமைத்துவ சேவையைச் சேர்ந்த ஒரு அரச ஊழியர் ஒருவர். ஆனால் இவர்கள் அரசு சேவையில் இருக்கும் ஊழியர்களாக இருக்க வேண்டும், அவர்களைத்தான் பயன்படுத்தலாம் என்கிற ஒரு நிபந்தனை கூட விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஒவ்வொரு ராஜாங்க அமைச்சருக்கும் அவங்களுடைய பணிகளுக்காகவும் பாதுகாப்புக்கும் 3 வாகனங்கள் கொடுக்குறாங்க. இந்த 3 வாகனங்களுக்கும் ஒரு வாகனத்துக்கு ஒரு மாதத்துக்கு தலா 500 லிட்டர் எரிபொருள், அது பெட்ரோலா இருக்கலாம், டீசலா இருக்கலாம், இப்படி 500 லிட்டர் எரிபொருளும் கிடைக்கிறது. சாதாரணமா ஒரு பொதுமகனுக்கு அப்படின்னா 80 லிட்டர் கிடைக்கும். ராஜாங்க அமைச்சர்கள் அப்படிங்கிறதால அவங்களுக்கு வந்து 500 லிட்டர் எரிபொருள் கிடைக்கிறது. இந்த 500 லிட்டர் எரிபொருளை வைத்துக்கொண்டு காதலி பிரச்சனையை தீர்க்க போவாங்க, இப்படி தனிப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்க போவார்கள். இது குறித்து நாங்க விரிவா பேச போறோம். சரி, அதே போல இனி வேற என்ன சலுகை அப்படின்னு பார்த்தால் 4 தொலைபேசி, நிலையான தொலைபேசி இணைப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஊழியர்களுக்கு, அதாவது அந்த ராஜாங்க அமைச்சரினுடைய அதிகாரிகளுக்கு வந்து 12 தொலைபேசி இணைப்புகள். கையடக்க தொலைபேசி கொடுக்க மாட்டோம், ஆனால் இணைப்புகள் கொடுப்போம். அந்த இணைப்புகள்ல வந்து ஒரு செயலாளர் 6,000 ரூபாய் பயன்படுத்தலாம். ஏனைய செயலாளர்கள் வந்து 5,000 ரூபாய் வரை அவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு ஒன்று வழங்கப்படும். இப்படி ராஜாங்க அமைச்சர்களுக்கு இவ்வளவு சலுகைகள் கொடுக்கப்படுகிறது. இந்த தொலைபேசிகளுக்கு பாத்தீங்கன்னா 6,000 ரூபாய், 5,000 ரூபாய். ஆனால் அமைச்சர்களுக்கு இதை விட அதிகம். கஹலிய ரம்புக்கலுக்கு 40,000 ரூபாய் கொடுத்திருந்தார்கள் மாதாந்தம். அது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. நேற்று அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார், பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர் ஊடகத்துறையினுடைய அமைச்சராக இருந்தபோது அச்சக கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவருக்கு அழுத்தம் கொடுக்கிறாரு. 2011ஆம் ஆண்டுல தன்னுடைய தொலைபேசி கட்டணத்தை செலுத்துங்கள் அப்படின்னு. சரி, ஒரு 40,000 ரூபாய் தானே அவருக்கு இருந்தது, 40,000 ரூபாவா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்லை, அது 2,30,984 ரூபாய் 45 சதம். 2 லட்சத்துக்கு தொலைபேசி அழைப்புகள் எடுத்திருக்கிறார். 2,30,984 ரூபாய் 45 சதம் அவருடைய தொலைபேசி கட்டணத்தை செலுத்தும்படி அழுத்தம் கொடுத்திருக்கிறார் அச்சக கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவருக்கு. இது தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்து அதுல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நவம்பர் 6ஆம் தேதி மீண்டும் இது தொடர்பான விசாரணைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அச்சக கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் இருக்கிறார் இல்லையா, ஜெயம்பதி பண்டார, அப்போதைய முன்னாள் தலைவராக இருந்தவர். இவருக்கு 7 கோடி ரூபாய் மோசடி குறித்து 14 வழக்குகள் இருக்காம். 14 வழக்குகள், 7 கோடி ரூபாய் மோசடி. இப்போ தற்போதைய சுகாதார அமைச்சர், முன்னாள் ஊடக அமைச்சருக்கு இந்த தொலைபேசி கட்டண அழுத்தம் குறித்த வழக்கு இருக்கிறது. இதே முன்பே இந்த வழக்கு வந்தது. ஆனால் லஞ்ச ஊழல் ஆணையாளர்களுடைய அனுமதி இல்லை அப்படிங்கிறதால 2020 இவர் விடுதலை செய்யப்பட்டார். இப்போ அனுமதியோடு இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. பார்ப்போம் இந்த முறை என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி. அதே போல பாருங்க, இப்ப இந்த தொலைபேசி ராஜாங்க அமைச்சர்களுக்கான தொலைபேசி கட்டண சலுகைகள் குறித்து சொன்னேன். அதே போல அமைச்சர் ஒருவர் செய்த செயல் குறித்து இப்ப வழக்கு விசாரணை நடைபெறுகிறது. அடுத்த பிரச்சனையை பாருங்க, ராஜாங்க அமைச்சர்களுக்கு வாகனங்கள் கொடுக்குறாங்க. 500 லிட்டர் எரிபொருள் கிடைக்கிறது மாதாந்தம். பொதுவாக முச்சக்கர வண்டி சாரதிகள் இன்றும் கூட தங்களுடைய குடும்பங்களை வந்து நடத்தி கொள்ள முடியாம மிகுந்த சிரமப்படுகிறார்கள். 5 லிட்டர் எரிபொருளை வைத்து என்ன செய்யறது ஒரு வாரத்துக்கு அப்படின்னு அவங்க பெரும் சிரமத்துல இருக்கிறாங்க. அதை வைத்துத்தான், அதை நம்பித்தான் அவங்களுடைய பிழைப்பே இருக்கு. ஆனால் இந்த ராஜாங்க அமைச்சர்களுக்கு 500 லிட்டர் கொடுக்கப்படுவது எதற்காக? மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக. உங்களுடைய மகனின், அதாவது இந்த ராஜாங்க அமைச்சர்களுடைய மகனின் நண்பர்களுடைய காதலிகளினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காகவோ அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக தான் இந்த 500 லிட்டர் எரிபொருள் கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை நாம் ஏன் கேட்க வேண்டி இருக்கிறது என்றால், நேற்றைய தினம் கிரிபத்குடையில் ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. ஒரு ராஜாங்க அமைச்சர், அவர் அநேகமாக இந்த கிராமிய அந்த தொழிற்துறைகள் சார்ந்த ஒரு நடுத்தர மற்றும் பாரிய தொழில் முயற்சிகள் தொடர்பான ஒரு ராஜாங்க அமைச்சர். இவர் தொடர்பாக இன்னும் விரிவாக பேசலாம். அவருடைய மகன் என்ன செய்யறாரு, அவருடைய நண்பர்களினுடைய காதல் பிரச்சனை, காதலி பிரச்சனை காரணமாக அவரு அமைச்சுக்கு கொடுக்கப்பட்ட வாகனத்தையும் எடுத்துக்கொண்டு 2 மாணவர்களை கிரிபத்குடையில் தாக்குகிறார். தாக்கப்பட்ட மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பிறகு வெளியேறாங்க. அதுக்கு பிறகு போலீசார் இந்த அமைச்சரினுடைய மகன் உட்பட அந்த வாகனத்தோடு அவர்களை கைது செய்கிறார்கள். கைது செய்ததுக்கு பிறகுதான் தெரியுது இவர் ராஜாங்க அமைச்சரினுடைய மகன் அப்படின்னு சொல்லி. பிறகு விசாரணைகள் நடந்து அவரும் பிணையில் விடுதலை செய்யப்பட்டதாகத்தான் அறிய கிடைக்கிறது. பிறகு இந்த ராஜாங்க அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து பகிரங்கமாக, பிரசன்ன அப்படிங்கிற அமைச்சர் இவர் பகிரங்கமாக பொதுமக்களிடம் மன்னிப்பு கோருகிறார். எதற்காக? தாக்கப்பட்டதுக்காக அல்ல, இந்த வாகனத்தை பயன்படுத்தியதற்காக பொதுமக்களிடம் மன்னிப்பு கோருகிறார். பாருங்க, 500 லிட்டர் எரிபொருள் மாதாந்தம் கொடுக்கப்படுறது மக்கள் சேவைக்காக. ஆனால் நண்பர்களுடைய காதலி பிரச்சனைக்குத்தான் மகன்மாருக்கு இது போல வாகனங்களை கொடுக்கிறாங்க. ராஜாங்க அமைச்சர்களுக்கு 3 வாகனங்கள் கொடுக்கப்பட்டதா நாங்க சொன்னோம் இல்லையா, அதுல ஒரு வாகனம் தான் இப்படி இந்த ராஜாங்க அமைச்சருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வரிப்பணத்தில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய வாகனங்கள் இது போன்ற சேவைகளுக்காக பயன்படுத்தப்படுவது நாங்க கவலைக்குரிய ஒரு விஷயம். இது இன்று நேற்று மட்டும் நடக்கிற ஒரு விஷயமும் அல்ல, காலகாலமாக இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தமுத்தேகமையில நடந்த சம்பவம் குறித்தும் நாம் பேசினோம். 2 கோடி கொள்ளை.
இந்த கொள்ளையினுடைய பின்னணியில வந்து ஒரு பிரதேச சபை உறுப்பினர் இருப்பதாக செய்திகளில் வந்திருந்தது, செய்தித்தாள்களில் படித்திருந்தோம். இந்த பிரதேச சபை உறுப்பினர் Sri Lanka பொதுஜன பெரமுன SLPP கட்சியினுடைய ஒரு உறுப்பினரா. சாகர காரியவசம் சொல்றாரு ஊடக சந்திப்பில், அவருடைய உறுப்புரிமை நீக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, 2 கோடி ரூபாய் கொள்ளையிலும் ஒரு பிரதேச சபை உறுப்பினர், காதலி பிரச்சனைக்கு அமைச்சு வாகனம், இன்னும் ஒரு பக்கம் தொலைபேசி கட்டணம் அதிகமாக செலுத்தும்படி அழுத்தம். இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய நாட்டில். இது குறித்து நேற்றைய தினம் ஒரு முக்கியமான நிகழ்வு BMICH நடந்தது. புதன்கிழமை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கலந்து கொள்றாங்க. அதுல அவங்க இந்த பெண்கள் அரசியலுக்கு வருவது குறித்து ஊக்கப்படுத்தி தான் அந்த நிகழ்வே நடைபெற்றிருந்தது. அதுல அவங்க உரை நிகழ்த்தும் போது இரண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லுகிறார்கள். நாடு இன்று வங்குரோத்து நிலைக்கு அடைந்திருக்கிறது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நாட்டுல வந்து ஆட்சியாளர்கள் செய்த ஊழல் மோசடிதான் அப்படின்னு சொல்லி. நாடு வங்குரோத்து நிலை அடைந்திருக்கிறது என்றால் நாடு மாத்திரம் வங்குரோத்து நிலை அடையவில்லை, நாம் எல்லோருமே வங்குரோத்து நிலையை அடைந்து விட்டோம் அப்படிங்கிறதையும் அவங்க ஞாபகப்படுத்துறாங்க. நாட்டு மக்கள் வந்து மக்களுடைய மனங்கள்ல பிரிவினைவாதம் என்பது இல்லை, ஆனால் அதை இந்த அரசியல்வாதிகள் தான் விதைக்கிறார்கள் அவங்களுடைய சுய லாபங்களுக்காக. தேர்தல் காலங்கள்ல இது மாதிரி பிரிவினைவாதம் அப்படிங்கிறது வந்து விதைக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் அவங்க ஞாபகப்படுத்தினாங்க. அதுக்கு ஒரு நல்ல சான்றாக காலிமுகத்திடலில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அனைத்து மக்களும் இன மத மொழி பேதமின்றி எல்லோருமே ஒன்றாக நின்றதை பார்த்தோம். ஆகவே அவர்கள் மத்தியில் பிரிவினைவாதம் இல்லை அப்படிங்கிறத முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஞாபகப்படுத்தி இருந்தார். இனி அடுத்து நாங்க அவதானம் செலுத்த போற விஷயம், உலக உணவு திட்டம் ஒரு முக்கியமான தரவு ஒன்றை சொல்லி இருக்கிறது. உடனே நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதெல்லாம் பொய்யான தகவல், அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு உடனடியாக மறுப்பு அந்த தகவல் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு முதல்லயே மறுப்பு தெரிவிக்கிற ஒரு நிலைமை தான் இருக்கிறது இலங்கையில். என்ன சொல்றாங்க உலக உணவு திட்டம்? இலங்கையினுடைய சனத்தொகையில 1/3 அல்லது 37% பேர் மோசமான உணவு நெருக்கடிக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உடனடியா இதை மறுக்காமல் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கிறது என்பது அரசியல்வாதிகள் அது மாதிரி அமைச்சுக்களில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல குடும்ப பொது சுகாதார அதிகாரிகள் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. 5 வயதுக்கு குறைந்த குழந்தைகள்ல வந்து 14% நிறை குறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த வயதுக்கேற்ற நிறை அவர்களிடம் இல்லை. இது வந்து அவசரமான ஒரு நிலைமை அல்ல, ஆனால் கவனிக்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கிறது. அதிகமான பிள்ளைகள் நுவரெலியா மாவட்டத்துல தான் பாதிக்கப்படுறாங்க. 21% குழந்தைகள் நிறை குறைந்தவர்களாக இருக்கிறாங்க நுவரெலியால. இரண்டாவது வவுனியால 19% குழந்தைகள் நிறை குறைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த விஷயம், நேற்றைய தினம் நேற்று முன்தினம் கஜீமாவத்த தோட்டத்துல வந்து பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 70 வீடுகள் வரை சேதமானதாக சொல்லப்படுது. 80 குடும்பங்கள் இதால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 200க்கும் மேற்பட்டவர்கள் இதனால வேறு இடங்களில் இப்போது குடியமர்த்தப்பட்டு அவர்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. உடனடியா இந்த நிவாரணங்களை வழங்குங்கள் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி கூட ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். இப்போ இது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பமாகி இருக்கிறது. ஆரம்ப கட்ட விசாரணைகள் இருந்து ஒரு வீட்டில் ஏற்பட்ட அந்த தீ விபத்து தான் அப்படி பக்கத்து பக்கத்துல இருந்த வீடுகளுக்கும் பரவி இருக்கு. ஏன்னா அது மிக நெருக்கமாக வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தோட்டம் அப்படின்னு தான் அது சொல்லப்படுகிறது. இது கடந்த 2 வருடங்கள்ல 3வது முறையாக நடக்கக்கூடிய தீ விபத்துன்னு நாங்க நேற்றைய தினமும் பேசியிருந்தோம். இந்த இடங்களில் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்து வந்த மக்கள் குடியமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் குறித்தெல்லாம் நேற்றைய தினம் பிரதமர் தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. இது எப்படி இருந்தாலும் வீடு இல்லாதவர்கள் அவர்களுக்கு வசதிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிட சென்றிருந்தார் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினர். அவருக்கு கடும் எதிர்ப்பு அந்த பகுதியில் இருந்தது. அவர்கள் அந்த மக்கள் கூறியிருந்த விஷயம், உங்களால ஒரு வீட்டை கட்டித்தர முடியுமா? அப்படி இல்லைன்னா வெறும் காட்சிக்காக ஷோக்காக இந்த இடத்துக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அந்த இடத்துல இருந்து மக்கள், உங்களால ஒரு வீடு கட்டித்தர முடியும் என்றால் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கலாம், நீங்க வந்து ஷோ காட்சிக்காக இந்த இடத்துக்கு வர வேண்டாம் என்று சொல்லி அந்த இடத்தில் இருந்த மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அதே போல இன்றைய தினம் தேசிய சபை, சர்வ கட்சி தோல்விக்கு பிறகு தேசிய சபை இன்றைய தினம் கூடியிருந்தது. தேசிய கூட போகிறது. தேசிய சபை கூடக்கூடிய இன்றைய நாள்ல எஸ்ஜேபி எதிர்கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச இன்றைய தினம் கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்றார். முன்கூட்டி அவர் மக்கள் சந்திப்புகளை ஏற்பாடு செய்திருக்கிறாராம். அதனால இன்றைய தினம் தேசிய சபையில் தான் கலந்து கொள்ள போவதில்லை. சர்வ கட்சிக்கும் நோ சொன்னாரு. தேசிய சபையிலும் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து இந்த மாதிரி எதிர்கட்சிகள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டிய காலத்தில் இதை தவிர்ப்பது என்பது ஏற்கக்கூடிய ஒன்றா? சஜித் பிரேமதாச இன்றைய தினம்தான் கலந்து கொள்ள மாட்டார். ஆனால் மைத்ரிபால சிறிசேன என்றுமே கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். இந்த தேசிய சபையில என்றுமே நாம் கலந்து கொள்ள போவதில்லை. ஏன்னா தேசிய சபை பிரதமர் அமைச்சுக்களை நியமிக்கிறதுக்கு முதல்ல உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் நியமித்து விட்டு தேசிய சபையை நியமித்தால் அதில் நாம் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லிட்டார். அது அடுத்தது விமல் வீரவன்சவினுடைய இன்னும் ஒரு உத்தர லங்கா சபை, அவர்களும் தேசிய சபைக்கு நோ சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம், பிரச்சனைகள் தவறுகள் நடந்ததுக்கு பிறகு அது குறித்து ஆய்வு செய்வதற்கு ஒரு சபை தேவையில்லை. அது நடக்கிறதுக்கு முதல்லயே அதை தடுப்பதற்கு தான் இந்த தேசிய சபை சேவை தேவை. ஆனால் அந்த விடயங்கள் இந்த தேசிய சபையினால் நடத்தப்படும் என்று தான் நம்பவில்லை. அதனால தன்னுடைய கட்சியும் இதிலிருந்து விலகிக் கொள்வதாகத்தான் நேற்றைய தினம் நடந்த ஒரு ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்திருந்தார். அடுத்து ranil wickramasinghe நேற்றைய தினம் ஜப்பானினுடைய பேரரசர் அது மாதிரி பிரதமரை கூட சந்தித்திருந்தார். சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தினார், வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார் ஜப்பானுடைய பிரதமர் புதிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு. அதுபோல இரண்டு தரப்பு, அதாவது இரண்டு நாடுகளினுடைய உறவை வந்து பலப்படுத்த வேண்டும் சொல்லி ஜனாதிபதிக்கு ஜப்பான் பிரதமர் தெரிவித்திருந்தார். அதே போல நேற்றைய தினம் ஜப்பான்ல இந்திய பிரதமர் மோடியை கூட ஒரு 10 நிமிடங்கள் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைத்தது. இதன் போது மோடி ஜனாதிபதி வாழ்த்து சொன்னாரு. அதே மாதிரி ranil wickramasinghe ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். இலங்கையில முதலீடுகள் செய்வதற்கு நீங்க வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக மோடி அதற்கு ஆதரவு தருவதாக சொல்லியிருக்கிறார். இலங்கையில் முதலீடுகளை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியையும் கொடுத்திருக்கிறார் ரணில் விக்ரமசிங்கவுக்கு. அடுத்து நாம் இன்றைய தினம் கார்ட்டூன் பகுதியையும் பார்த்து விடலாம். முதலாவதாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகிற கார்ட்டூன் இது ஆரம்பத்திலேயே வந்திருந்தது. அத பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கக்கூடிய கார்ட்டூன். அரச ஊழியர்கள் வரிசையில வராங்க, அவங்களுடைய வாய்கள்ல ஒரு பிளாஸ்டரை ஒட்டி வேலை இழப்பு அப்படிங்கிற அந்த இதுக்குள்ள தள்ளுறாங்க, தண்டனை இயந்திரத்துக்குள்ள தள்ளப்படுது. அதை இயக்குறது வந்து IMF, வேலை இழப்பு. அது அத பத்திரிகையில் இன்று பிரசுரமாக இருந்த கார்ட்டூன். அடுத்த கார்ட்டூனையும் பார்த்து விடலாம். இது தினமின பத்திரிகையில் பிரசுரமாக இருந்த கார்ட்டூன். 2 தினங்களுக்கு முதல் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சொன்னார், தன்னுடைய காலத்துல குறைந்த விலையில் பொருட்கள் கிடைத்தது, மக்கள் நிம்மதியாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ ஜனாதிபதி சொல்கிறார், அந்த காலத்தில் நான் தான் பிரதமராக இருந்தேன் அப்படின்னு சொல்லி. அடுத்து லங்காதீப பத்திரிகையினுடைய கார்ட்டூனை பாருங்க. போஷணை குறைபாடு நாடு பூராகவும் இருக்கு, இது குறித்து ஆய்வு செய்கிறார் சுகாதாரத்துறை அமைச்சர். ஒவ்வொரு வடிவத்துல இருக்கிறார். ஒன்றுல பாருங்க சாரி அணிந்து ரொம்ப ரகசியமா போறாரு, இன்னும் ஒரு இதுல வந்து டை அணிந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு மாறுபட்ட வேடத்தில் இலங்கை முழுவதுமாக சென்று ஆய்வை மேற்கொள்கிறார். எங்காவது போஷணை குறைபாடு இருக்கிறதா என்பதை தேடி பார்க்கிறார் சுகாதாரத்துறை அமைச்சர். அவருக்கு இப்படி போஷணை குறைபாடு உள்ளவர்கள் இதுவரையில் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கும் போல இருக்கிறது. ஆனால் உலக உணவு திட்டத்தினுடைய அறிக்கையில பாருங்க, அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள். சரி, அந்த கார்ட்டூனோடு நாம் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்ள போகிறோம் நண்பர்களே. இன்று செய்தி தொகுப்பு நேரலையில் பல்வேறுபட்ட விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். மீண்டும் நாளைய தினம் காலை 8 மணிக்கு செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமான, மகிழ்ச்சியான, நிம்மதியான ஒரு நாளாக அமைய.